இன்று நம்முடைய நேர்காணலில் கோவையை சேர்ந்த திமுக வைஷ்ணவி நம்முடன் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்ன கொடுமை சார்.
சில தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து என்னை வந்து ஆபாசமாக சமூக வலைதளங்களை வந்து சித்தரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கமிஷனர் ஆஃபீஸ் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க.
தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலையும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி முஞ்ச அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சாம்பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
அது மட்டும் இல்லாமல் கம்ப்ளைண்ட்ல எல்லாரும் வியந்து பார்த்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து அந்த மாதிரி ஆபாசமாக சித்தரிச்சவங்க மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மேலேயும் வந்து நடவடிக்கைன்னு சொல்லிட்டு அந்த புகாரில் சொல்லியிருந்தீங்க.
இந்த பஞ்சாயத்து எதுக்கு கூட்டியிருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். உண்ட வீட்லயே உண்டியில் திருடின துரோகி, பாவி, நயவஞ்சக, பாருங்க எப்படி முழிக்கிறான்னு. இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு நீ சொல்லு.
சொல்லுங்க மேம், என்ன நடந்துச்சு? ஏன்னா வந்து ஒரு சில ஐடிக்கள் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் அவதூறு பரப்புறாங்க. ஆனால் அதை மீறி ஒரு கட்சி தலைவர் மேலேயே வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்றது வந்து எந்த விதத்துல வந்து நியாயப்படுத்த முடியும்?
அம்மா, தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
எங்க அறிக்கை வெளியிடுறாரு ட்விட்டர் பக்கத்துல, இன்ஸ்டாகிராம்லயும் வெளியிடுறாங்க அறிக்கை. அப்படிங்கும்போது இன்ஸ்டாகிராம்லையும் ட்விட்டர்லையும் அவங்க தவெக தொண்டர்கள் எங்களை எப்படி ஆபாசமான வார்த்தைகள் பயன்படுத்தி பேசுறாங்கங்கிறத அப்ப அவர் பாக்குறது இல்லையா? சோஷியல் மீடியா மொபைலும் யூஸ் பண்றாரு. அப்படிங்கிற பட்சத்துக்கு ஒரு தடவை கூட அவர் பார்க்க கிடையாதா?
கேட்டுக்க.
உதாரணத்துக்கு வைஷ்ணவின்னு இல்லை, நீங்க எந்த பெண்ணை எடுத்துக்கிட்டாலும் தவேகாக்கு எதிராக ஐடியாலஜிக்கலா கருத்தியல் ரீதியா நாங்க ஒரு கேள்வி எழுப்பும்போது
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
திராவிடம்னா என்ன அப்படின்றது?
திராவிடம் அப்படிங்கிறது ஐடியால ஸ்கிப் பண்ணிருங்க.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
எங்களுக்கு ஆப்போசிட்ல இருந்து வர பதில் வந்துட்டு இந்த ஆபாச அவதூறு வார்த்தைகள் தான் தவெகவினர்.
இல்ல, இது பொதுவா சோசியல் மீடியாவுல எல்லா கட்சியில இருக்கக்கூடிய பெண்களும் சந்திக்கிற ஒரு விஷயம் தான். அதான் நான் நியாயப்படுத்தல, இது தவறு தான். ஆனா இது எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதை தாண்டி நீங்க சொன்னீங்கல்ல, விஜய் வந்து இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கணும், இது வந்து எதுவுமே இது வந்து விஜய்க்கு மட்டும் பொருந்துமா, இல்ல திமுக தலைவருக்கோ இல்ல அதிமுக பொதுச் செயலாளருக்கோ எல்லாத்துக்குமே பொருந்தும்னு சொல்றீங்களா?
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
திமுக அதிமுக எல்லாத்துக்கும் தான் பொருந்தும். ஏங்க, திமுகலையும் தான் சில மேடை பேச்சுகள்ல பேச்சாளர்கள் தவறான வார்த்தைகள் பயன்படுத்துறதும் ஆபாசமா பேசுற நிகழ்வுகளும் இருக்கு.
ஏண்டா என்கிட்டயே நீ டபுள் கேம் விளையாடுறியா? உன்னை நான் பாக்கிறேன்டா. இந்த பார், நீ ஒரு மொல்ல மாறினா நான் ஒரு கேப் மாறி, நீ ஒரு கேடினா நான் ஒரு ரவுடி.
ஆனா தலைமையில இருந்து அவங்களுக்கான ப்ராப்பர் ஆக்ஷன்ஸ் என்ன தவறு செஞ்சிருந்தாலும் எடுக்கப்படுது.
எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன், ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
போயிரு.
ஏன் தவெக தலைவர் இவ்வளோ ஹியூஜ் மெம்பர் ஆஃப் அவரோட டிவிகே மெம்பர்ஸ் வந்துட்டு இந்த அளவுக்கு ஆபாசமா பேசிட்டு இருக்காங்க, நான் எந்த வித ஆக்ஷனும் எடுக்கல அப்படிங்கறதான் என்னோட கேள்வி. இங்க ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படுது.
இல்ல, நீங்க சொல்றது வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சேலம் சுஜாதா இந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து மேடையில எந்த அளவுக்கு அவங்க பேசுறாங்கன்றது, ஏன்னா அங்க மேடை கீழே இருக்கவங்க அதை கேட்கவே முடியாத அளவுக்கு தான் அவங்க பேசுறாங்க.
நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்ததுதான் கபடிக்க பால்.
வைகை அணையில எப்படி காத்தடிக்கும்? இவன் திருமணம் ஒண்ணு அந்த தக்கெல்லாம் இவன் சூத்துல அடிக்குது.
அவர்கள் மோடி அவர்கள் அவன் ஒரு கேடிடா. பொம்பளைங்க கட்சி ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை என்ன கத்திச்சாடா? வெட்டி போட்டா எட்டு ஊரு சொல்லலாம்.
இப்போ நடுவில் வந்து அவர் ஒருத்தர் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனா அவர் மறுபடியும் வந்து மீண்டும் மேடைகள்ல அப்படிதான் பேசிட்டு இருக்காரு.
மாமா அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்னடே
டெய்லி ஒரு முகூர்த்தம் முகூர்த்தம் அலையறான்.
அவர் தானே அந்த கட்சி தலைவர். அப்ப அவரோட கட்சியோட பெயரை வச்சுட்டு அந்த போர்வையில ஒருத்தங்க வந்துட்டு தவறான கருத்துக்களை பரப்புறாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு அவர் வெளியிட்டு இருந்திருக்கணும் இல்லையா? அது அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி தானே.
ஸோ அது வந்து தாவேக்கால மட்டும் தான் நடக்குது. திமுகவில் சோசியல் மீடியாவில் திமுக நிர்வாகிகளோ
நான் திமுகக்கும் தவேகாக்கும் கம்பேர் பண்றது என்னன்னா, திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் எல்லா இடத்துலயும் அட்லீஸ்ட் சஸ்பெண்டாவது பண்ணி வார்ன் பண்றாங்க.
இல்ல இல்ல நான் சொ நான் சொல்றது வந்து திமுகவில் சோசியல் மீடியாவில் இந்த மாதிரியான அவதூறு பரப்புறவங்கள சஸ்பெண்ட் பண்றாங்களா?
இவர் எந்த வித ஆக்ஷனும் எடுக்கலங்கிறதா என் கேள்வி. நான் தாவேக்கால பயணிச்ச சமயத்துல நான் திமுகவை பத்தி அவ அவதூறாவும் பேசியிருக்கேன்.
Flashback.
நானும் காலேஜ் படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது. என்னது இது? ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர், அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. அப்ப எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையா தான் இருக்கீங்க. பெண்களை இப்ப எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வர்றது?
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
திமுக மேல நான் கிரிட்டிசைசேஷன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த சமயத்துல எனக்கு வந்த ஆபாச அவதூறு வார்த்தைகளுக்கும் இப்ப இந்த ரெண்டு மாத காலமா எனக்கு வர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு அப்படிங்கறதான் நான் சொல்றேன்.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
இந்த அளவுக்கு வந்து உங்க மேல அட்டாக் பண்றாங்கன்னு சொல்றீங்க. ஆனால் நீங்களே சில மாதங்களுக்கு முன்பு உங்க சோசியல் மீடியா ஹேண்டல்ல தவெக தலைவர் விஜய் வந்து ஒரு நடிகையுடன் இருக்கிற மாதிரி அந்த அந்த போட்டோவை போட்டு நீங்க வந்து போடுறீங்க, இதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமான விமர்சனமா எடுத்துக்கலாமா? இது என்ன மாதிரியான?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
விமர்சனம்?
ஏங்க அந்த போட்டோ வந்துட்டு நான் மார்ஃப்
ஏங்க அது அவங்க பர்சனல் ஸ்பேஸுங்க. அது வந்து அவங்க இதுக்கெல்லாம் நேரம் இருக்குன்னா அது என்ன மீன் பண்ணி நீங்க அதை போடுறீங்க?
அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கும் உங்களுக்கு நேரம் இருக்கும், உங்க ஃப்ரெண்டோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு அவங்க தானே சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸா நாங்க வந்துட்டு பிரைவேட் ஜெட்ல போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரெண்டோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கு. ஆக்டர் விஜயா ஏன் ஒரு கட்சி தலைவரா உங்களுக்கு மக்களை வந்து சந்திக்க முடியாதா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அதாவது நீங்க பர்சனல் ஸ்பேஸ்ல இருக்க போட்டோ எடுத்து போட்டு விமர்சனம் பண்ணலாம், அது தப்பு இல்லை உங்களுக்கு. ஆரம்பத்திலிருந்து இரு இப்போ வரைக்குமே வந்து தமிழக வெற்றி கழகத்தை மட்டும்தான் குறி வச்சு அடிச்சிட்டு இருக்கீங்க மேக்சிமம். நான் உங்க சோஷியல் மீடியால பார்க்கும்போது எடப்பாடியை ஒரு ஒரே ஒரு டைம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிச்சிருக்கீங்க.
இல்லையே.
ஆனா தொடர்ச்சியா வந்து நீங்க வந்து தாவேக்காவையே குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம்? அதான் உங்க திமுக உங்களுக்கு அந்த டாஸ்க் தான் கொடுத்துருக்காங்களா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
தவெக தலைவர் ஒரு கட்சி தலைவனா தான் கட்சியில என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க வேண்டியது ஒரு கட்சி தலைவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அவர் நிச்சயமா பார்த்திருந்திருப்பாரு. ஒரு பொண்ணு இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது.
அது எப்படி நீங்க சொல்றீங்க? நிச்சயமா பார்த்திருப்பீங்க. இது வரைக்கும் வைஷ்ணவி வந்து விஜய்க்கு தெரியுமா?
சரி, என்னோட ஒரு தனிப்பட்ட திறமைய தவெக அங்கீகரிக்கல, தவெக என்ன வந்துட்டு ஏத்துக்கல.
இல்ல என்ன திறமைன்னு தான் அவங்க கேக்குறாங்க.
இருபது வயசுல இது வரைக்கும் நானே என்னை பத்தி மீன் லைக் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது கிடையாது.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
ம், தெரிகிறதா? ம்.
வைஷ்ணவியோட இடத்த ரீப்ளேஸ் பண்ணி இப்ப யார் பேசிட்டு இருக்கா தாவேக்காவை ரெப்ரசென்ட் பண்ணி?
இந்த வைஷ்ணவி இடத்தை ரீப்ளேஸ் பண்ணி ஒருத்தங்க பேசுற அளவுக்கு
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
திமுகல சேர்ந்துட்டீங்க, உங்களுக்கு திமுக உரிய அங்கீகாரம் கொடுத்துட்டாங்களா? நீங்க?
இல்ல.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.